அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, today lunch box mini vlog பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கு ஏழை முக்காலுக்கு ஸ்கூல் வந்து வந்துடும். அதனால் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு ஒரு ஆறு மணிக்கெலாம் அந்த பொழுது ஸ்டார்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் ஒலையும் வச்சாச்சு. ஒலையை வச்சுட்டு இன்றைக்கி என்ன குழம்புனா நைட்டு வந்து கொண்டக்கடலை ஊறப்பட்டாச்சு. இன்றைக்கி கொண்டக்கிழம்பு கொண்டக்கடலை அதோட முட்டைலாம் அவியப்பட்டு முட்டை குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். இஞ்சி வெளுப்புடு பேஸ்ட்டு வேறு காலியாகிட்டு அதனால் ஃப்ரெஷ்ஷாக அரைக்க மாதிரி இருந்துச்சு. இஞ்சி வெளுப்புடு பேஸ்ட்டை அரைக்கும் போது கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சோம்னா நல்லா மணமாக இருக்கும் தாளிப்பு கொடுக்கும்போது. அதனால் வந்து சைட் பை சைடாக அதை அரைச்சி எடுத்து வச்சாச்சு. உடனே நல்லா கொதித்து வந்துட்டு சரி அரிசி கழுவி சேர்த்துட்டோம்னா சோறு வெந்துருமே அப்படின்னுட்டு ஒரு பக்கம் அரிசி கழுவி உலையில் சேர்த்தாச்சு. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து அதை ஒரு பக்கம் வேக போட்டுட்டு சைட் பை சைடு வந்து குழம்பு தாளிப்பு கொடுக்கவும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு குக்கரை ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கறி குழம்பு தாளிப்போம்ல அதே ஸ்டெப்பு தான். கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்த பிறகு தான் நான் வந்து தக்காளி பழம் நறுக்கிடுவேன். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டு தக்காளி பழம் சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சதால நல்லா மணமாகவே இருக்கும். அதனால் வந்து அதை ஒரு பக்கம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூளை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மிளகாய் தூள் சேர்க்கணும். அந்த எண்ணெயில் வந்து ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் தூள் சேர்த்து அதை நல்லா வதக்கினேன். அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொண்டக்கடலையும் அதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள், வீட்டில் பட்டை கிராம்பு ஏலக்காய் காய வச்சு திரித்து வச்சுருந்த டீஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூன் அந்த மசாலா தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா we whistle வரட்டுமே அப்படின்னுட்டு ஒரு மூணு விசில் வந்தோடனே கொண்டக்கடலை நல்லாவே வெந்து வந்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு அதோட சேர்த்துக்கிட்டேன். பிள்ளைக்கு வந்து சோறுக்கு வந்து நம்ம மத்தியானம் மசிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு நான் வந்து வேக போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைட் பை சைடாக ஆப்பமும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொண்டக்கடலை குழம்பும் வந்து நம்ம வந்து ஆப்பத்துக்கும் சாப்பிட்டுக்கிடுவாங்க, அதோட சோறுக்கும் வச்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிடுவாங்களா அப்படின்னுட்டு இன்றைக்கி சிம்பிளாகவே சோறுக்குமே ஒரு முட்டையை அவிச்சு குழம்பும் ஊற்றி பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவங்களையும் டாட்டா காமிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் வாசலில் வந்து கெழு மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே விற்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குளத்து மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கட்டியாக நல்லா திக்காக உப்பு உரப்பு காரசாரமாக வச்சோம்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதை தான் நம்ம நம்ம கழுவி குழம்பு வைக்க பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னுடைய மகளும் எந்திரிச்சிட்டாங்களா, அதனால் அந்த கெளுரு மீன் உயிரோடு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு பிள்ளைக்கு வந்து சாப்பாடும் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த டே இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.